குப்தர்களின் ஆட்சி முறை. பரம பட்டாரகா, மகாராஜாதிராஜா, பரமேஸ்வரா, சாம்ராட், சக்கரவர்த்தி போன்ற விருது பெயர்கள் குப்த பேரரசர்கள் சூட்டி கொண்டனர். ரெண்டாவது பாயிண்ட்டு, குப்தர் கால கல்வெட்டுகள் சண்டி விக்ரமன் என்ற உயர் அதிகாரி பற்றி கூறுகிறது. ஆயுதப்புத்துறை அதிகாரியாக அவர் இருந்திருக்கக்கூடும் என சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா குமாராத்தியர் மற்றும் அயத்தியர்கள் போன்ற அதிகார வர்க்கம் மூலம் அரச மாகாண ஆட்சித்துறையோடு நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்தி கொண்டனர். அடுத்தது குப்த பேரரசின் மாகாணங்கள் புக்திகள் என்று அழைக்கப்பட்டன. இது முக்கிய முக்கியமான கொஸ்டின்ஸ். குப்த பேரரசின் மாகாணம் புக்திகள் என்று அழைக்கப்பட்டது. ஆளுநர்கள் வந்து உபகரிகள், ஆளுநர்கள் வந்து இளவரசர்களாகவே இருந்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மாவட்ட ஆட்சித்தலைவர் எப்படி இருந்தாங்கன்னா விஷயபதி என்று அழைக்கப்பட்டனர். மாவட்டத்துக்கு வந்து விஷயபதி, மாகாணங்களுக்கு புக்திகள் என்று அழைக்கப்பட்டார். நகர நிர்வாகம் வந்து நகர சிரேஷ்கள், அவங்க வந்து நகர நிர்வாகத்தை பார்த்துக்கிட்டாங்க. கிராம நிர்வாகம் வந்து கிராமீணர்கள் கிராமிகர்கள் என்று அழைக்கப்பட்டனர். இவங்களோட ஆட்சியை ஆட்சியை பற்றி பார்த்தா கிராமம், நகரம், மாவட்டம், விஷயங்கள், புக்திகள் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து குப்தர் ஆட்சி கருணை மிக்கதாக இருந்தது. ஒவ்வொரு ஒவ்வொருவரும் தனிப்பட்ட சுதந்திரத்தை அனுபவிக்க முடிந்தது. அபராதம் விதிப்பதே பொதுவான தண்டனை. ஒற்றை முறை இல்லை. மௌரியர் ஆட்சி முறையை விட குப்தர் ஆட்சி மிகவும் சுதந்திரமாக காணப்பட்டது. இவ்வளோ தான் குப்தரோட ஆட்சி முறையை பற்றி புக்கில் கொடுத்துருக்க கண்டென்ட்ஸ்.